கோதுமை தோசை சொன்னோம் அப்படின்னாலே நிறைய பேருக்கு கோதுமை தோசை சுத்தமாக பிடிக்காது. அது ரொம்பவே வலு வலுன்னு இருக்கும், கொல கொலன்னு இருக்கும்னா நிறைய பேர் அதை சாப்பிடாம இருப்போம். ஆனால் ரொம்பவே சிம்பிளாக பண்ணணும்னா கோதுமை மாவு இருந்துச்சுன்னா தோசையை சுட்டோம்னா ரொம்பவே ஈஸி சப்பாத்திக்கு பதிலாக. அந்த கோதுமை தோசை ரொம்பவே கிறிஸ்பியாகவும் ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவை போய் பார்க்கலாம். இதுக்கு ரொம்பவே சிம்பிளான விஷயங்கள் செஞ்சீங்க அப்படின்னாலே கோதுமை தோசை பிடிக்கல அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. வாங்க அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
வணக்க நேயர்களே, நம்ம கோதுமை தோசை சுடுறப்ப அது வழுவழுன்னு வரும். அது கோதுமை மாவில் சுடுறப்ப அப்படின்னா நம்ம கோதுமை தோசையும் மொறு மொறுன்னு வரணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, எப்போதும் போல் நம்ம கோதுமை மாவுக்கு வந்து ஜீரகமும் உப்பு போடுவோம் இல்லையா, அதை போட்டுக்கோங்க. அதோட ஒரு பங்கு காவோட கொஞ்சம் குறைச்சி பங்கு வந்து அரிசி மாவு போட்டுக்கோங்க. அப்போ நம்மளுக்கு வந்து இதை கலந்தோம்னா நம்மளுக்கு வந்து தோசை வந்து மொறு மொறுன்னு வரும். இப்போ நம்ம நல்லா தண்ணியாக கரைச்சிட்டோம். இப்போ நீங்கள் என்ன பண்ணால் ஒரு 5 நிமிஷம் வந்து நம்ம கொஞ்சம் மூடி வச்சுக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் அந்த மாவெல்லாம் மிக்ஸ் ஆகி கொஞ்சம் ஊறுறப்ப நம்ம சுடுறதுக்கு நல்லா ஈஸியாக வரும். ஸோ நம்ம கோதுமை மாவு வந்து வலுவலுன்னு வரும்னு நினைக்க வேணாம். இப்போ நம்ம அரிசி மாவு போட்டதால் ரொம்ப நல்லா மொறு மொறுன்னு வரும். நம்ம அதாவது ஜீரகமும் போட்டிருக்கோம், அது நல்லா செரிக்கும். ஏன்னா சிலது அரிசி மாவு ஜெரிக்காது அப்படின்னு நினைப்போம் இல்லையா. ஸோ அதை நீங்கள் உப்பு போட்டு நம்ம கலக்கி வச்சுருக்கோம். இதை நீங்கள் 5 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். அப்புறம் நம்ம சுட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், அப்படியே ஒட்டாமல் நம்மளுக்கு அழகாக வருது பாருங்கள், மொறு மொறுன்னு. ஸோ உங்களுக்கு வந்து எதுவுமே இல்லாமல் அந்த தோசை வந்து இதாக வரும். இங்கே பாருங்கள், இது ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஸ்மூத்தாகவும் வரும், நல்லா வழுவழுன்னு இல்லாமல் நம்ம நார்மல் தோசை மாதிரி நல்லா டேஸ்ட்டாக வரும். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.